சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஏ சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. வழி தப்பி நான் தீரிந்தேன், பாவப்பழியதை சுமந்தலைந்தேன். வழியத்தி நான் தீரிந்தேன், பாவப்பழியதை சுமந்தலைந்தேன். அவர் அன்பு குரலை அழைத்தது என்னை, அவர் அன்பு குரலை அழைத்தது என்னை. அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிற்றே, இந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிற்றே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. சத்துரு சோதித்திட தேவ உத்தரனுடன் வருவார், சத்துரு சோதித்திட தேவ உத்தரனுடன் வருவார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். அந்த இன்ப இயேசு எந்தன் சொந்தமானாரே, இந்த இன்ப இயேசு எந்தன் சொந்தமானாரே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், மற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஓகே, நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியம், நீ யாருக்கு? நீ பைத்தியம் சொன்னீங்களா? அதுக்கு ஆன்சர் ஃபாதர். நான் பைத்தியம் சொன்னீங்களா? நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியம். நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியம், நீ யாருக்கு? உன் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் வில்வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. நான் கிறிஸ்துவுக்குள், நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியம், நீ யாருக்கு? உன் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. பலவான்களை வெட்கப்படுத்தவே பலவீனரை தேவன் தெரிந்தெடுத்தாரே. ஞானவான்களை பைத்தியமாக்கவே பைத்தியங்களை தேவன் தெரிந்தெடுத்தாரே. நான் கிறிஸ்துவுக்குள் நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியம் நீ யாருக்கு? உன் பெருமை புகழ் ஆஸ்தி கோப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் பின் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. தேவன் முன்னிலே உலக செல்வம் அழியுமே, உயர்ந்த ஆடைகள் பொட்டரித்து போகுமே. உலக ஞானமே தேவன் பார்வையில் உலக பைத்தியம் என்று ஆகுமே. நான் கிறிஸ்துவுக்குள் நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியம் நீ யாருக்கு? உன் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் வாழ்க்கை போல காணப்பட்டாலும் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடும். மரண நதி வேகமாய் நம் நடுவில் ஓடுதே, ஐயோ மானிடர்கள் யாவரையும் வாரிக்கொள்ளுதே, மரணம் வாரிக்கொள்ளுதே. மரண நதி மரண நதி வேகமாய் நம் நடுவில் ஓடுதே, ஐயோ மானிடர்கள் யாவரையும் வாரிக்கொள்ளுதே, மரணம் வாரிக்கொள்ளுதே. காப்பு சீப்பு கம்மல் கொலுசு எல்லாம் போச்சுதே, காப்பு சீப்பு கம்மல் கொலுசு எல்லாம் போச்சுதே. சொகுசுலரை சுடுகாட்டுக்கு கொண்டு போகுதே, ஐயோ சொகுசுலரை சுடுகாட்டுக்கு கொண்டு போகுதே. மரண நதி மரண நதி வேகமாய் நம் நடுவில் ஓடுதே, ஐயோ மானிடர்கள் யாவரையும் வாரிக்கொள்ளுதே, மரணம் வாரிக்கொள்ளுதே. எம்ஏ பிஏ எம்எல்ஏ எம்ஃபில் எல்லாம் போச்சுதே, M A B M S C M Ed MPhil எல்லாம் போச்சுதே. யோ படிப்புலரை சுடுகாட்டுக்கு கொண்டு போகுதே, யோ படிப்புலரை சுடுகாட்டுக்கு கொண்டு போகுதே. ஏ மரண நதி மரண நதி வேகமாய் நம் நடுவில் ஓடுதே, யோ மானிடர்கள் யாவரையும் வாரிக்கொள்ளுதே, மரணம் வாரிக்கொள்ளுதே. சோப்பு சீப்பு கம்மல் கொலுசு எல்லாம் போச்சுதே, சோப்பு சீப்பு கம்மல் கொலுசு எல்லாம் போச்சுதே. அல்ல ஆசையான சிமிட்டு வரை சுடுகாட்டுக்கு கொண்டு போகுதே, ஐயோ சிமிட்டு வரைக்கு கொண்டு போகுதே. மரண நதி மரண நதி வேகமாய் நம் நடுவில் ஓடுதே, ஐயோ மானிடர்கள் யாவர் வாரிக்கொள்ளுதே, மரணம் வாரிக்கொள் மரணம் வாரிக்கொள்ளுதே. தந்தை தாயர் சுற்றலாரே மற்கலாகுதே, தந்தை தாயார் சுற்ற.